வடாங்க பிடிங்க first.
Hi hello welcome back to the new video. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு
போகாதீங்க, பறந்துடாம.
பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பழப்பெட்டியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கேஜ் ஒன்று செய்ய போகிறோம். ஸோ பழப்பெட்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ப்ரோ பழப்பெட்டி எதுவும் கிடைக்குமா, ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழப்பெட்டி சீசன் தான் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா பழப்பெட்டி இப்போ வந்து நிறைய கிடைக்கிது. ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் சொல்கிறாங்க, ஒரு பெட்டி 20 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வாங்க வேண்டாம்னு நினச்சேன். சரி அவர்கிட்ட கேட்டோடனே பார்த்தீங்கன்னா 20 ரூபா அப்படின்னாரு. சரி என்ன செய்ய, வாங்குமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே பெட்டி நிறைய கிடக்கு. இதோ ஒரு செட்டு கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கீழே ஒரு 3 பெட்டி இருக்குது. சரி இந்த பெட்டி பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் ஆசை வந்துருச்சு. சரி ஒரு 2 பெட்டி கிடக்குது, சும்மா தானே இருக்குது, சரி வாங்க வாங்கிடலாம். வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னன்னே தெரில, எனக்கு இந்த மாதிரி பெட்டியெல்லாம் பார்த்தாலே எனக்கு வந்து சரி எடுக்கணும் போல் தோணுச்சு. ஏன்னா பெட்டி வந்து நல்லா நீட்டாக அழகாக இருந்ததா, உடஞ்சிருந்தா கூட சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சரி ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. சரி என்ன சொன்னால் 20 ரூபா அப்படிங்கும்போது கொஞ்சம் அதிகமாக தான் தோணுச்சு எனக்கு. திரும்ப திரும்ப என்னன்னு தெரில, எனக்கு அந்த மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. சரி வேறு வழி இல்லை, எடுத்துட்டோம். இருந்தாலும் பரவாயில்ல, இதில் ஒரு நல்ல ஒரு சின்ன கேஜாக ஸ்மால் கேஜாக எப்படி செய்யலாம், ஒரு செட்டு போடுறதுக்கான கேஜி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேராக வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 பழப்பெட்டி எடுத்தாச்சு. ஸோ 2 பழப்பெட்டியுமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன கட்டை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பழப்பெட்டி எடுத்ததை விட இப்போ வந்து பழப்பெட்டியோட கட்டை திக்னஸ் இல்லை, ரொம்பவும் லேசாக இருக்குது. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த கட்டை வந்து திக்னஸாக இருக்கும். ஆணி வந்து பார்த்தீங்கன்னா இறங்கும் போதே லேசாக கீறுது பெட்டி. சரி ரைட் ஓகே, நம்ம எளிய முறையில் 2 புறா எப்படி போடலாம், போட்டு சின்னதாக ஒரு கேஜி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோலேயே பார்க்குறோம். நிறைய பேர் அது போக நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, எப்படி ப்ரோ அந்த 2 புறாக்கு கேஜி மாதிரி செய்கிற மாதிரி போடுங்க, சின்ன கேஜி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான வீடியோ தான் இது, உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் எப்படி செய்கிறோம், என்ன மாதிரியான டோர்லாம் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ 2 பழப்பெட்டியை எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அடித்தாச்சு. மேலேயும் மேலே ஃபுல்லுமே இந்த 2 பெட்டியும் இணைச்சிட்டோம். இணைச்சிட்டு இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே அந்த இடத்துல அடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குன்றது மறக்காமல் வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பக்கம் வந்து 2 பெட்டியும் ஜாயிண்ட் அடிச்சிட்டோம். ஜாயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன கட்டையை கொடுத்துருக்கோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது மட்டும் கொடுத்தாலே வந்து பழப்பெட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, இருக்கும் ஆனால் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது, எப்போனாலும் பிரிந்து போகலாம். அதனால எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் அடிக்கணுங்கிறதுனால நம்ம வந்து ஒரு கட்டையை வந்து நேராக கொடுத்துருக்கோம். ஸோ நேராக கொடுத்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல இந்த இடத்துலையும் கொடுத்தீங்கன்னா நல்லா பெட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்காயிரும், நீடித்த வாழ்வு இருக்கும் பெட்டிக்கு. அதுக்காண்டி தான் அந்த இது பண்ணிகிட்ருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து பிடிச்சி அடிச்சுட்டு இருக்காங்க, நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
டைட்டாக பிடிச்சேண்ணா.
ரைட்டு, ஓகே. இன்னும் ஒரு சில ஈஸியாக முடிச்சிடலாம். மிஞ்சி போனால் அந்த பெட்டிக்கு வந்து செலவு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 50 ரூபா கிட்ட வந்துடுது. ஏன்னா ஒரு பெட்டி 20 ரூபா, ரெண்டு பெட்டி 40 ரூபா, 10 ரூபாய்க்கு ஆணி முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து 10 ரூபாய்க்கு கொடுக்காங்க, ஒரு சில இடத்துல சும்மா பெட்டி கொடுக்காங்க. ஏன்னா நம்ம வந்து 20 ரூபான்னு சொன்னார், பேசி வாங்கியிருக்கலாம். சரி என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பேசி வாங்காமல் அந்த டைமில் வந்து நைட்டு போனேன், அதனால பேச முடியாமல் சரி டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா கொஞ்சம் பேசி கீசி அடிச்சு பிடிச்சி 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம். பேசுகிறது உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பெட்டியை வந்து கம்மியாக வாங்கிட்டு வரலாம். ஒரிஜினல் காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பெட்டியோடைய விலை வந்து 10 ரூபா தான். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ரேட்டுக்கு விற்காங்க காசுக்காண்டி. நம்ம வந்து புறாக்காண்டி தானே. அது வந்து நீங்கள் லாட்டாக எடுத்தீங்கன்னா 10 ரூபாய்க்கே தருவாங்க. நான் 2 பெட்டி தான் எடுத்தேன், இப்போதைக்கு 2 பெட்டி போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே வராது. வந்துட்டோம், எல்லாமே வந்துட்டோம்.
நம்ம இதுக்கு அடுத்து நிறைய பெட்டி எடுக்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து 10 ரூபா போட்டு வாங்கிடலாம். சரி ரைட்டு, வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சைடு ஃபுல்லாக அந்த கட்டையை அடித்து முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கட்டை அடிச்சிருக்கோம்.
அது எறும்பா இருக்கு தல.
இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நீண்டுட்டு தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இது வந்து மேல் சைடு தான் வரும். அறுக்குன்னா அறுத்துக்கலாம் லாஸ்ட்டில். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி வந்து அந்த பக்கம் அடிச்சாச்சு. அந்த பக்கம் 2 கட்டை அடித்து நீட்டாக ஜம்முண்டு ஆக்கிட்டோம். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு அடிக்க போகிறோம். இந்த சைடு ஏன்னா நம்ம வந்து எதுக்கு நீங்கள் கேட்கலாம், எதுக்கு இந்த 2 பழப்பெட்டியை சுற்றி சுற்றி கட்டையை அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க தேவையில்லாமல், அது 3 ஆணியை அடிச்சுட்டு அதுக்கடுத்து ஜாயிண்ட் அடித்து முடிச்சிருக்கலாமே, முடிச்சு டோர் வைக்கலாமேன்னு. ஏன்னா அப்படி அடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து பெட்டி என்றைக்கு வேணாலும் பிரிந்து போகலாம், டக்குன்னு பிரிந்துடும். அந்த அளவுக்கு இதாக இருக்காது, டைட்டாக இருக்காது. நம்ம இப்படியே அடித்தா அது பாட்டிக்கு நல்லா கொஞ்சம் ஹெவியாக வெயிட்டாக இருக்கும், நல்லா டைட்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதுக்காண்டி தான். சரி ரைட்டு, வாங்க இந்த பக்கம் அடித்து முடிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பெட்டி வந்து அடித்து முடிச்சாச்சு. நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்டீங்க அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு தான், காலுக்கு தான். ஸோ நீங்கள் வந்து யாரும் வந்து
கீழே வளர்க்குறேன்னா அப்படி வச்சுக்கலாம், வளர்க்கலன்னா அப்படி மாற்றி போட்டுக்க வேண்டியதான்.
ஆமாம் உங்களை அப்படி மாற்றி போட்டுன்னா அப்படி மேலே பார்க்க இருக்கும் அந்த பெட்டி, அவ்வளோதான். இப்படி வச்சிங்கன்னா இது ஸ்டாண்டு மாதிரி கீழே வந்து நம்ம வந்து பெட்டி நிற்கிறதுக்கு இது மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லா பெட்டிலையும் இங்கே 4 பக்கம் கால் கொடுப்போம்ல, அந்த மாதிரி இருக்கும். பெட்டி வந்து தரையில் உட்காராம கால் கொடுத்து நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுவே நல்லா தான் இருக்குது.
ஆனால் சேஃபான கட்டை தான் நம்ம.
இது நம்ம வந்து எப்படி இருக்குன்னு நான் சேஃபாக அது கூட அதுக்காண்டி அடிக்கல, சும்மா தான் அடித்தோம்.
ஆனால் அதுக்காண்டி அடிக்கலை,
சரி ரைட்டு பார்ப்போம், லாஸ்ட் எண்டில் பார்ப்போம் எப்படி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க.
எப்படி வைக்க போகிறோம். அம்மா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கூடை வந்து செஞ்சிருச்சு. கூடை செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வலை வந்து கிடந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கூடு செஞ்சோம் முயலுக்கு. அந்த கூடில் செஞ்சும் போது உள்ள வலை தான். ஸோ அந்த வலை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் கிடந்துச்சு, மாடியில் தேவையில்லாமல். சரி எதுக்கு போய்கிட்டு வீணாக கை காசை போட்டு செலவு பண்ணேன், அந்த வலையை வச்சு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வலையை எடுத்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 2 பெட்டிக்கு ஈக்குவலாக வச்சாச்சு. வச்சுட்டு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பீஸ் கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பீஸ், அதில் ஒரு பீஸ் வந்து வரும் கிடைக்கும். அந்த 2 பீஸையும் வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஒரு இன்னொரு கேஜி வந்து செய்யலாம். அதுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது இதை ஃபுல்லும் கட் பண்ணி முடிச்சிடலாம். கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி டோர் வைக்கலாம், எப்படி அடுத்து இந்த கேஜி எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. ஃபாஸ்டாக் பேக். ஏன் இந்த பெட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பல பெட்டி தானே.
இருக்குல்ல ஏன்னா முதுகுல
ஐயோ ஒன்றும் தப்பா அடிச்சிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு நீங்கள் வந்து ஆணி வந்து எடுத்துட்டு டைட்டாக வச்சுட்டு
எங்கே ஆணியை காணும்.
நான் இவர் தப்பு தப்பா அடிச்சுட்டு இருக்காருல, இவர்கிட்ட இருந்து புடுங்கிக்கோ.
ஒன்றும் ஆணி வந்து இருக்கு நினைச்சா ஆஹா இது உட்காராது.
சோழ முடிஞ்சு போச்சா?
இது என்ன வெளியெல்லாம் போகுது ஆணி. உடஞ்சிட்டு கரெக்டாக உடஞ்சிட்டு. இல்லை இந்த பக்கம்
ரெண்டு பக்கம்
சின்னதோ சின்னதோ.
அந்த படம் பார்க்கவே இல்லைண்ணே.
நான் பார்த்து தான் உட்காந்துருக்கேன்.
என்ன படம் தெரியல. அந்த படம் தெரிஞ்சால் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பேசவே மாட்டேங்கிறீங்க.
கண்ணு
வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் என்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏத்தி பார்க்குறோம்.
மாட்டாமா.
ஏத்தி பாப்பிரியலா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா இவ்வளோ தைரியமா இறங்குது?
யாரோ அதுக்கு சாப்பிட்ற டைம் வந்துட்டு கீழே இறங்கி சாப்பிட்ற டைம்.
பாவம் பசியில் இருக்கு போல. அவ்வளோ பெரிய ஆணி அடிக்க.
குழம்பு பசி இருக்கா? நீயாவே இருக்கும் நிற்க போட்டு இல்லை.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கூடு வந்து ஓரளவாக முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு சில வேலைகள் மட்டும்தான் இருக்குது. அது என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டோர் மட்டும் வைக்கணும். பார்த்தீங்கன்னா வலையை அடிச்சிட்டோம். வலையை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேக்கு வந்து கட்டையை அடித்து பண்ணியாச்சு.
பா அநியாயத்துக்கு வெயில் அடிக்குப்பா.
இது வந்து சின்ன இது மாதிரி பண்ணிக்குவோம். இதுக்கப்புறம் நம்ம டோர் பண்ணணும். அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
ஸோ இந்த இடத்துல டோர் போட்டுருமா?
அந்த இடத்துல டோர் போட்டுருமா? போட்டுருன்னா போட்டுருன்னு சொல்லுங்கள், வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லுங்கள். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கேஜ் வந்து ரெடி ஆகிட்டு பக்காவாக ரெடி ஆகிட்டு நல்லா அருமையாகவும் இருக்குது கேஜ் வந்து. ஸோ அதை வந்து எப்படி செஞ்சுருக்கேன், என்ன மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து உங்களுக்கு விலாவரியாக வந்து புள்ளி விவரத்தை சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஜ் செய்யறதுக்கான காஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி வந்து நம்மளுக்கு வந்து 20 ரூபாய்க்கு கிடச்சிச்சு.
இவரு தான் புள்ளி விவரம்.
உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. மொத்தத்தில் 50 ரூபா. ஏன்னா வலை கூட நம்மக்கிட்ட வந்து வீட்டில் கிடந்துச்சி, அதை வச்சு பண்ணிட்டோம். ஆணி ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி பெட்டி ஒரு 2 பெட்டி 40 ரூபா வந்திருக்கு, அவ்வளோதான். மற்றபடி ஒரு 10 ரூபாய்க்கு எடுத்திருந்தா 30 ரூபாயிலே முடிச்சிருக்கலாம். வேலை 30 ரூபாய்க்கே முடிஞ்சிருக்கும். Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வலை இருக்குல்ல, அந்த வலையை ஃபுல்லாக அடிச்சிட்டோம். ஃபுல்லாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுலேயே அந்த வலையிலேயே நம்ம வந்து டோர் பண்ணிட்டோம். இந்த இருக்குல்ல, இதுதான் டோரு, சும்மா இப்போதைக்கு வச்சுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அந்த கட்டையை வச்சு அடிச்சாச்சு. இது வந்து தேவைப்பட்டால் அதை திறந்துக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம வந்து புறா எத்தனை கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும், தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டுனா அதை திறந்து பார்த்துக்கலாம்.
அதை வேண்டாம், திறக்காமா.
அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் வச்சுக்கிடலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியே அந்த டோரை வந்து இப்படி பூட்டிடுவோம். டோரை பூட்டிட்டு இந்த இருக்குது பாருங்க கட்டை, அதை பூட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த கட்டையை நீங்கள் வந்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேஜ் வந்து நல்லா பக்காவாக ஆயிரும், ரெடி ஆயிரும். ஸோ இதுதான் கேஜி ஃபுல்லுமே. இந்த இருக்கு பாருங்க.
ஸோ பூனெல்லாம் அட்டாக் பண்ண வாய்ப்பு இல்லை.
பூனெல்லாம் அட்டாக் பண்ண வாய்ப்பில்லை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் செக்யூரிட்டி லாக் வந்து நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த செக்யூரிட்டியும் நம்ம வந்து இப்போ வந்து பண்ணிடலாம் வாங்க. அப்படியே இருக்கட்டும்.
நாங்கெல்லாம் ரெடி பாம் பழைய சைன்யம் பூரா வச்சுட்டாங்க.
அது ஒன்றா அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
அது பார்த்தீங்களா? என்னங்க
கிட்ட வாடா நீ.
தலை நெருங்கி வருவா.
புடிக்காதடா.
அதை எடுத்து பாருங்க. நான்
முன்னாடி நீ இறங்கணுமா?
வீடே புறா கூடாக்கி பக்கத்துல ஒரு வீடு கட்டிட்டு அதில் இருந்துருவாங்க. ஆறுக்குன்னா அப்படிதான் வளர்த்தாங்க தெரியுங்களா? பக்கத்துல ஒரு வாட்டி வீடு, வாட்டி வீடு ஃபுல்லா புறா தான். எவ்வளவு பெருசா இருக்கும் அந்த வீடு, ஃபுல்லா புறா.
ஆனா கீழே வந்துட்டாங்க. ஏல புறாவை எடுக்க சொன்னால அதை எடுக்க சொன்னாங்க.
இப்படி கொடுத்துருவேன் எல்லா புறாவையும் மார்க்கெட்ல கம்மி ரேட்ல கொடுத்துருவேன்.
வந்துட்டேன் கீழே. மேல அந்த கல்லை வச்சு விட்டுருங்க. அந்த ரெண்டு கல் இருக்கு பாருங்க. பின்னால ஒரு கல் இருக்கு பாருங்க.
இதுதான் இவருதான் பொட்டாளம் பாண்டி பையன்.
தல பின்னால ஒரு கல் இருக்கு பாருங்க. இந்த ஒரு கல், அது போதுமா? சார் இப்படி வச்சா தண்ணி தேங்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபைனலாக கூடு வந்து ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நம்ம வந்து அப்புறம் எடுக்கலாம்னு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா கூடு செஞ்சு முடிச்ச உடனே மழை வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஜ் வந்து இந்த இடத்துல தான் வச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து சரி இந்த பட்டாவை வந்து போட்டு டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, எப்போவுமே பட்டா தான் போட போகிறோம் அந்த கேஜில்.
இல்லை எப்பவுமே பட்டா தான்.
பார்த்துக்கோங்க, நல்லா தெளிவாக இருக்குது.
பட்டானா நம்ம நிறைய போட்டுக்கலாம்.
ஓ எங்கே இருக்குது? 1 2 இன்னொன்று கீழே போட்டிருக்கியோ?
கீழே தான் இந்த சைடு
அந்த சைடு கிடக்கு. பாருங்கள், நல்லா பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
நம்மளும் பார்க்கறதா இருந்தால் பார்க்கலாம். அந்த இதை எடுத்துட்டா நம்ம பார்த்துடலாம்.
ஆமாம், இதை எடுத்துகிட்டா பார்த்துடலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதாக இருக்குல்ல, தெரியுதா?
அது இல்லை
இப்படி செஞ்சுருக்கோம். சரி, இப்போதைக்கு நம்ம வந்து பட்டா போட்டிருக்கோம். ரெகுலராகவே பட்டா தான் போடலாம். ஏன்னா மேலே ஒரு பட்டா சட்டி, கீழே ஒரு பட்டா சட்டி போட்டுடலாம். ஏன்னா இன்னும் நம்ம புறா ஃபுல்லுமே மாடு நிறைய புறா பிடிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த புறாவெல்லாம் பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக எல்லா புறாவுமே நம்மக்கிட்ட வந்து அடைஞ்சிரும். அடைஞ்ச மொத்தத்தையும் போட்டுடலாம். அதுக்கு அடுத்தபடியாக அப்படியே பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த கேஜி செஞ்சு ஃபுல்லுமே தண்ணி நம்ம வந்து உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் பெட்டி நனையாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம பேனர் இருக்குல்ல, பேனர் வந்து ஃபுல்லுமே அடிச்சிட்டோம். அடித்து சுற்றி அடிச்சாச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் கீழே எல்லா பக்கமும் பக்காவாக வந்து பேனர் வச்சு ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி கேஜி வந்து இப்போ வந்து பக்காவாக இருக்கும். ஒரு தண்ணி கூட உள்ளே போகாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ 30 ரூபாய்க்கு இந்த கேஜி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்த்து தான், பிரச்சனையே கிடையாது.
இந்த இடத்துல ஒரு கல் வச்சுனா கரெக்டாக இருக்கும்.
இருந்துச்சு நம்ம வந்து பார்க்கலாம். ரைட், ஓகே, நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நமக்கு எப்பவும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க அந்த கேஜி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye friends.